ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது தம்பி பாண்டியா. ஒரு சிறு தவறு தோல்வியை தழுவி இருக்கிறது அணி. IPL 56வது போட்டி மும்பை மற்றும் குஜராத் அணிகளுக்கு இடையே வான்கடே மைதானத்தில் நடைபெற்றது. வான்கடே மைதானத்தின் அரசர்கள் மும்பை அணி வீரர்கள். டாஸ் வெற்றி பெற்ற குஜராத் அணி பவுலிங் தேர்வு செய்தது. சில போட்டிகளாக ஆதிக்கம் செலுத்தி வந்த மும்பை அணியின் தொடக்க வீரர்களை குஜராத் அணியின் பவுலர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழக்கச் செய்து மும்பை அணிக்கு அதிர்ச்சி கொடுத்தனர். ரிக்கில்டன் 2 ரன்கள், Rohit Sharma 7 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தனர். பின்னர் இறங்கிய will Jacks மற்றும் சூரியகுமார் ஜோடி சற்று நிதானமாக விளையாடி ரன்கள் சேர்த்தனர். Will Jacks 53 ரன்கள், சூரியகுமார் யாதவ் 35 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தனர். பின்னர் இறங்கிய மும்பை அணி வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்து வெளியேறினர். கோபின் பாஸ் 27 ரன்கள் அடித்து கடைசி ஓவர்களில் ரன்களை சேர்த்தார். 20 ஓவர்களில் 155 ரன்கள் எடுத்தனர் மும்பை அணி. கடந்த போட்டியில் பாண்டியாவும் சாய் கிஷோரும் பார்வைகளில் மோதிக்கொண்டனர். இந்த போட்டியில் பாண்டியா சாய் கிஷோர் பந்தை அடிக்க முற்படுவார் என்று நான் நினைத்தேன். அதுபோல முயற்சி செய்து அவர் பந்தியிலேயே அவுட் ஆகி வெளியேறினார். குஜராத் அணியின் பந்துவீச்சாளர்கள் அனைவரும் சிறப்பாக பந்து வீசி விக்கெட்டுகளையும் எடுத்தனர். குஜராத் அணி சார்பில் 5 கேட்ச்கள் வரை மிஸ் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பின்னர் இறங்கிய குஜராத் அணியின் தொடக்க வீரர்களில் சாய் சுதர்சன் சிங்கிள் டிஜிட்டல் இந்த முறை அவுட் ஆகி வெளியேறினார். நிதானமாக விளையாடிய ஜோஸ் பட்லர் மற்றும் சுப்மன் கில் ஜோடி ரன்களை சேர்த்தனர். ஜோஸ் பட்லர் 30 ரன்களில் அவுட் ஆனார். ஷெஃபெயின் ரதஃபோர்ட் அதிரடியாக விளையாடி 27 ரன்களில் அவுட் ஆனார். மழை குறுக்கிட்ட காரணத்தினால் போட்டி சிறிது நேரம் தாமதமானது. இதன் பின்னர் போட்டியில் பல திருப்பங்கள் நடைபெற்றது. சிறப்பாக விளையாடிக் கொண்டிருந்த கில் Bumrah பந்தில் போல் ஆகி வெளியேறினார். அடுத்து வந்த ஷாருக் கானும் போல்ட் ஆக்கி வெளியேறினார். 12 பந்துகளில் 24 ரன்களை அடிக்க வேண்டும் என்ற நிலையில் மீண்டும் மழை குறுக்கிட்டது. DLS முறையில் பார்த்தால் மும்பை அணி வெற்றி பெற்றது என்ற நிலையில் தான் இருந்தது. மீண்டும் மழை நின்று போட்டி தொடங்கும் பொழுது 6 பந்துகளில் 15 ரன்கள் அடித்தால் வெற்றி என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது குஜராத் அணிக்கு. கடைசி ஓவரை பாண்டியா வீசி இருக்க வேண்டும். அவர் முதலில் வீசிய ஓவரில் 18 ரன்கள் விட்டுக் கொடுத்த காரணத்தினால் தீபக் சகர் பந்து வீசினார். அவர் வீசிய முதல் பந்து 4 ரன்கள் ராகுல் தேவட்டியா அடித்தார். போட்டியில் விறுவிறுப்பு தொற்றிக் கொண்டது. ஜெரல்ட் கூட்சி 6 ரன்கள் அடித்து அடுத்த பந்தில் அவுட் ஆனார். கடைசி ஒரு பந்தில் ஒரு ரன் என்ற நிலையில் பாண்டியா கைகளுக்கு பந்தை அடித்து விட்டு ஓடினார் அர்ஷத் கான். நேராக த்ரோ வீசினார் பாண்டியா. அது ஸ்டெப்புகளில் படாமல் அங்கு நின்றிருந்த சூரியகுமார் கைகளுக்கும் சிக்காமல் தவறி சென்றது. குஜராத் அணி கடைசி ரன்களை அடித்து திரில் வெற்றி பெற்றது. கடைசி பந்தில் பாண்டியாவின் ஓவர் கான்ஃபிடென்ட்டால் மும்பை அணி தோல்வியை தழுவியது. கான்பிடன்ட் இருக்க வேண்டியதுதான், ஆனால் அது பல நேரங்களில் நம்மை காலை மாறிவிடும். இந்த போட்டியை சிறப்பாக செட் செய்து கொடுத்தனர் மும்பை அணி பந்து வீச்சாளர்கள் Bumrah மற்றும் போல். கடைசி நேரத்தில் பாண்டியாவின் தவறான முடிவுகளால் மும்பை அணி தோல்வியை தழுவியது. இந்த போட்டியிலும் நடுவரின் முடிவுகள் சில சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.